வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம திருமுறையில் நூற்றி பத்தொம்போதாவது thirukallil. இறைவன் சிவானந்தேஸ்வரர், இறைவியார் ஆனந்த வள்ளியம்மை. முள்ளின் மேல் முதுகூகை மூரலும் சோலை, வெள்ளின் மேல் விடு கூரை கொடி விளைந்த கல்லில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளும் மேல் உயர்வு எய்தல் ஒரு தலையே. ஆடலான் பாடலான் அரவங்கள் பூண்டான் ஓடலால் கலனில்லான் உரைப்பதியால் காடு அலால் கருதாத கல்லில் மேயான் பாடு எல்லாம் பெரியார்கள் பரசுவாரே. என்னார் மும்மதில் எய்ய எய்த இமயா முக்கண் பன்னார் நால்மறை பாடும் பரமயோகி கன்னார் நீரணி மார்பன் கல்லின் மேயான் பெண்ணான் மாம்பெருமான் எம் பிஞ்சகனே. பிறை பெற்ற சடை அண்ணல் பெடைவண்டு ஆளும் நரை பெற்ற விரிகொன்றைத்தார் நயந்த கரை பெற்ற மிடற்று அண்ணன் கல்லில் மேயான் நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சு உளானே. விரையாலும் மலராலும் விழுமை குன்றா உரையாலும் எதிர்கொள்ளா ஊரார் அம்மாக் கரையார் பொன்புனல் வேலிக் கல்லில் மேயான் அரையார் வெண் கோவணத்து அண்ணல் தானே. நலனாய பழிகொள்கை நம்பான் நல்லா வலனாய மழுவாளும் வேலும் வல்லான் கலனாய தலை ஒட்டான் கல்லில் மேயான் மலனாய தீர்த்து எய்தும் மாதவத்திற்கே. பொடியார் மெய் பூசினும் புறவின் அரவம் குடியா ஊர் திரியினும் கூப்பிடினும் கடியார் பூம்பொழில் சோலை கல்லில் மேயான் அடியார் பண்பு இகழ்வார்கள் ஆதர்களே. திருநீலமலர் ஒண்கண் தேவி பாகம் புரிநூலும் திருநீறும் புல்குமார்பில் கருநீலமலர் விம்மு கல்லில் என்றும் பெருநீலமிடற்று அண்ணல் பேணுவதே. வரியாய மலரானும் வையம் தன்னை உரிது ஆய அளந்தானும் உள்ளதற்கு அங்கு அரியானும் அரிது ஆய கல்லில் மேயான் பெரியான் என்று அறிவார்கள் பேசுவாரே. ஆற்றிய பேய்களோடும் அமணர் குண்டர் பேச்சு இவை நெறியல்ல பேணுமின்கள். மாச்செய்த வளவயல் மல்கு கல்லில் தீச்செய்த சடையண்ணல் திருந்து அடியே. திகை நான்கும் புகழ்காழி செல்வ மல்கு பகல்போலும் பேரொளியான் பந்தன் நல்ல முகைமேவும் முதிர்ச்சடையான் கல்லில் ஏத்த புகழோடும் பேரின்பம் புகுதும் அன்றே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.